அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ல அம்ல அன்ன ஜஹன்னம மின்க, இப்லீஸே உன்னையும் உன்னை பின்பற்றியவர்களையும் கொண்டு நாம் நரகத்தை நிரப்புவோம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னும் ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். நான் அடிக்கடி கேள்விப்பட்ட விஷயம்தான். என்ன விஷயம்? இன்னைக்கு அஹ்லு சுன்னத்திற்கு மாற்றமான நபர்கள் சொல்றாங்களே, நாங்கள் அல்லாஹுவை தவிர யாரையும் வணங்க மாட்டோம். வேற உலகத்துல எல்லாரும் அல்லாஹ் தவிர யாரையும் வணங்காம வணங்கியா செஞ்சாங்க. அதே நேரத்தில் இபிலீசு நரகத்து சொர்க்கத்தை விட்டும் வெளியே வந்ததற்கு என்ன காரணம்? அல்லாஹ் வணங்க மாட்டேன்னு அவன் சொல்லல, அல்லாஹ்வே உன்னை வணங்க மாட்டேன்னு சொல்லல. அல்லாஹ் கண்ணியப்படுத்திய ஒரு இறை நேசரை, ஒரு நபியை அவன் கண்ணியப்படுத்த மாட்டேன்னு சொன்னான். யாருக்கு தௌஹீத சொல்லி கொடுக்கிறான்? அல்லாஹுக்கு தௌஹீத சொல்லி கொடுக்கிறான். அல்லாஹ் தானே தெரியாம இப்லீஸ்ட்ட சொல்லிட்டான், இப்லீஸே ஆதமுக்கு நீ சுஜூது செய். எல்லா மலக்களும் சுஜூது செஞ்சாங்க, இப்லீஸ் மட்டும் சுஜூது செய்யல. அப்ப இப்லீஸ் என்ன செய்யறான்? அல்லாஹ் தாலா கேட்கிறானா இல்லையா, ஏன் சுஜூது செய்யல? அல்லாஹ்வுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறான் இப்லீஸ். நான் எப்படி ஆதமுக்கு சுஜூது செய்ய முடியும்? ஆதமு என்னை விட சிறப்பு குறைந்தவர், நான் ஆதமை விட சிறப்பு கூடியவர் என்று அல்லாஹ்விடத்தில் வாதம் புரிந்தான். அல்லாஹ்விடத்தில் இப்லீசுடைய தௌஹீதை சொன்னான். இன்னைக்கு இப்லீசுடைய தௌஹீத் இன்னைக்கும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ் அதுக்கு என்ன பரிசு கொடுத்தான்? இப்லீசுடைய தௌஹீத அல்லாஹ் கேட்டு என்ன பரிசு கொடுத்தான்? இந்த தௌஹீதை வச்சுட்டு சொர்க்கத்தில் இருக்க முடியாது. ஃபஹ்ருஜ் மின்ஹா, போ வெளியே, போ வெளியே. அந்த நேரத்தில் இப்லீஸ் சபதம் எடுத்தான் தெரியுமா? உன்னுடைய அடியார் நான் வழிகெடுப்பேன்னு சொன்னான். அல்லாஹ் என்ன சொன்னா? என்னுடைய சில அடியா, இன்ன இபாதி, என்னுடைய சில அடியார்களை உன்னால் வழிகெடுக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அப்படிப்பட்ட அடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அப்ப சில பேர் மாற்றுக் கொள்கையில போறாங்க அப்படின்னு சொன்னா இப்லீஸால் வழிகெடுக்கப்பட்டவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னைக்கு பாருங்க, ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஒரு அதாவது ஒரு மாயையில் சிக்குண்டவர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு காரியத்தை பற்றி சிறுக்கு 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 என்று சொல்லுகிறார்களே, நாம் கேட்கிறோம், அது சிறுக்கு, இது சிறுக்கு, இது சிறுக்கு என்று சொன்னீர்களே, எந்த நேரத்திலாவது சிறுக்கு என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுத்தீர்களா? சொல்லிக் கொடுக்க இல்லை. ஜியாரத்துக்கு போறது சிறுக்கு, தர்காவுக்கு போறது சிறுக்கு, தாயத்தை மாட்டுனா சிறுக்கு, மௌலித ஓதுனா சிறுக்கு, யார சூரல்லான்னு கூப்பிட்டா சிறுக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? மாநாடுக்கு மட்டும் எல்லாரையும் கூப்பிடுறீங்க, சிறுக்கு ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி அதிலேயே சிறுக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க இவங்க. சிறுக்கு ஒழிப்பு மாநாடுன்னு சொல்றாங்களே, அதுலயும் சிறுக்கு இருக்குது தெரியுமா? இவங்க என்ன செய்யறாங்க? எல்லா காரியத்தையும் அவன்தான் செய்கிறான். அப்ப இந்த நீங்களே ஒழிக்க போறீங்க, அல்லாஹ் ஒழிக்கிறான்னு சொல்ல இல்லையா? அங்க சிறுக்க அல்லாஹ் ஒழிக்கிறான், அல்லாஹ் ஒழிக்க போகிறான், அதற்கு நாங்க மாநாடு அப்படி சொல்ல இல்லையே. சிறுக்க நாங்க ஒழிக்க போகிறோம், அப்ப அல்லாஹ் உங்களுக்கு தேவையில்லாமல் ஆகிவிட்டானே.